வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கும்பராசியில் சனி பகவான் வக்கிரமாக பின்வாங்குகிறார். அதனால் 5 ராசி மக்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்டமான காலமாக இருக்கிறது. சனி பகவான் அனைத்து கிரகங்களிலும் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக இருக்கிறார். மற்றும் இவர் சந்திரன் ஒரு ராசியிலிருந்து மற்ற ராசிக்கு அதிவேகமாக செல்கிறது. சனியை பற்றி நாம் பேசினால் அவர் மிக மிக மெதுவாக பயணம் செல்லக்கூடிய கிரகமாக இருக்கிறார். மகரம், கும்பம் என 2 ராசிகளுக்கும் சொந்தக்காரராக சனி பகவான் இருக்கிறார். இவர் தற்போதைய சூழ்நிலையில் தனது ராசியான கும்பத்தில் நிலைநிறுத்தப்பட்டு பயணம் செய்கிறார். 2025ஆம் ஆண்டின் அவர் கும்பராசியிலிருந்து விலகி மீனத்திற்கு மாறுகிற சூழலில் 29 ஜூன் 2024 அன்று இரவு 11:40 மணிக்கு கும்பராசியில் சனி பகவான் பின்வாங்குகிறார். சனியின் பிற்போக்கு தன்மையில் 5 ராசி மக்கள் நல்லதொரு பலனை அறுவடை செய்கிறார்கள். அந்த ராசிகள் கும்பராசி சனி பயிற்சியில் மேஷம், ரிஷபம், கன்னி, விருச்சிகம், கும்பம் ஆகிய இந்த 5 ராசி மக்கள் அதிர்ஷ்ட ராசிகளின் பலன்களை பற்றி நாம் பார்ப்போம். சனி பகவான் இந்த வக்ர நிகழ்வில் மேஷத்தின் தன்மையில் பார்க்கும்போது மேஷத்தில் சனி பகவான் பிற்போக்கு நிலையில் சனி மேஷராசி மக்களுக்கு மிகவும் கையடக்கமாக இருக்கக்கூடிய சூழலில் செயல்படுவார். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் இந்த மேஷராசி மக்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் தங்கள் நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளையும் இவர்களால் முடித்து ஆதாயத்தை உறுதி செய்ய முடியும். மேஷராசி மக்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் தங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதனால் இவர்கள் அனைவரின் மதிப்பையும் பெற முடியும். மேஷராசி மக்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் உள்ள சக ஊழியர்களும் தங்கள் பணிகளை பற்றிய கருத்துக்களை கேட்டு இவர்களுடன் கலந்துரையாடி தங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றமாக சில செய்திகளை செயல்படுத்தக்கூடிய தன்மையும் இருக்கிறது. இவர்கள் குடும்பத்தில் தார்மீக விஷயங்களை புகுத்த முடியும். அதனால் வீட்டு சூழலை மிகவும் இனிமையானதாக மாற்றும் கூடிய தன்மையில் மேஷராசி மக்கள் செயல்படுவார்கள். மேஷராசி மக்கள் தங்கள் தொழிலை பற்றி பேசினால் இவர்கள் கடின உழைப்புடன் கூடுதல் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உருவாகும் மற்றும் இவரது குடும்ப வாழ்க்கையில் வசதியான நிலையை இவர்கள் அடையலாம். மேஷராசி மக்கள் தங்கள் வேலை பணி முயற்சியால் வேலை செய்யும் இடத்தில் உள்ள மேல் அதிகாரியின் மனதையும் வென்று நலமுடன் தொழில் முன்னேறுவார்கள். இந்த காலகட்டத்தில் இந்த மக்கள் அதிக லாபம் ஈட்ட முடியும் மற்றும் தங்கள் வணிக வியாபாரத்தில் வெற்றி அடைய இவர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து அதை அறுவடை செய்வார்கள். மேஷராசி மக்கள் இவர்கள் ஏற்கனவே முதலீடு செய்ததில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய சூழல் இப்பொழுது உருவாகும். இப்பொழுது முதலீடு செய்ய அல்லது பட்டியலில் சொத்து சேர்க்க இந்த காலம் ஒரு சாதகமான நேரமாக இருக்கும். மேஷராசி மக்கள் தங்கள் குடும்ப துணைவி உறவுகள் நம்பிக்கையை இந்த காலத்தில் பெற முடியும் மற்றும் உறவுகளில் ஒரு நல்ல ஒரு நல்லிணக்கம் உருவாகி இருக்கும். இவர்கள் தங்கள் தொழில் பங்குதாரர்களிடம் தங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக வெளிப்படுத்த முடியும். அதே நேரத்தில் மேஷராசி மக்கள் தங்கள் ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த நேரம் மிகவும் நன்மையாக இருக்கும். மேலும் இவர்கள் எந்த விதமான உடல்நல பிரச்சனையும் எதிர்கொள்ள மாட்டார்கள். திடகாத்திரத்துடன் தங்கள் வேலைகளில் ஈடுபட்டு அர்ப்பணிப்புடன் ஈடுபட்டு ஆதாயத்தை அடையக்கூடிய சூழலில் மேஷராசி மக்கள் இந்த சனி பகவானின் பிற்போக்கில் ஆதாயத்தை பெறுவார்கள். அடுத்து ரிஷபம். கும்பராசியில் சனி பின்வாங்குவது ரிஷபராசி மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். உத்தியோகத்தில் இவர்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் எளிதில் இப்பொழுது நீங்கும். இவர்கள் பல்வேறு வகையான சிரமங்களை எளிதாக சரி செய்யக்கூடிய சூழலை சனி பகவான் இவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவார். ரிஷபராசி மக்களின் முயற்சிகள் சரியான பலனை தரும் மற்றும் ரிஷபராசி மக்கள் அதிக திருப்தியை அடைவார்கள். இவர்கள் பணியில் மேலதிகாரியின் நம்பிக்கையையும் பாராட்டையும் பெறுவார்கள். ரிஷபராசி மக்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் சரியான மரியாதை கிடைக்கும். சனி பகவானின் பின்னடைவு ரிஷபராசி மக்களுக்கு நிறைய லாபம் ஈட்ட உதவும் சூழலை தருகிறது. அதனால் இவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தரும். ரிஷபராசி வணிக மக்கள் வியாபார மக்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கிறது மற்றும் இவர்கள் வெவ்வேறு ஒப்பந்தங்களில் வெற்றி பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. ரிஷபராசி மக்களின் பொருளாதார நிதி வாழ்க்கையை பற்றி பார்க்கும் பொழுது இவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்லதொரு பணம் சம்பாதித்து சொத்து சுகத்தை சேர்க்கலாம். தற்போதைய சூழ்நிலையில் இவர்கள் திருப்தி அடைவார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் ரிஷபராசி மக்கள் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவார்கள் மற்றும் அதிலும் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. கூடுதலாக இவர்கள் நிறைய பணத்தை இந்த நேரத்தில் சேமிக்க முடியும். இவர்களின் கூர்மை வெளிநாட்டு வேலை நியமனங்கள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் இவர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்திற்கு ஆதரவை பெறுவார்கள். ரிஷபராசி மக்களின் ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கும்பொழுது இவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும் இந்த காலத்தில். இதனால் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி பெற்று நலமுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வார்கள். அடுத்து கன்னி. இந்த பிற்போக்கு சனி பகவானின் நிலையால் கன்னிராசி மக்களுக்கு பதவி உயர்வு, அது சார்ந்த சம்பள உயர்வு உண்டாகும். இவர்கள் பணியில் மேலதிகாரிகளுடன் நல்ல உறவை பேண முடியும் இந்த காலத்தில். மேலும் இந்த காலகட்டத்தில் இவர்கள் தங்கள் திறமைகளை மேம்படுத்த முடியும் மற்றும் அந்தந்த துறைகளில் சிறந்து விளங்குவதற்குண்டான சூழலை இவர்கள் ஏற்படுத்தி புத்தியுடன் செயல்படுவார்கள்.
இந்த காலகட்டத்தில் கன்னிராசி மக்கள் ஒரே நேரத்தில் வெவ்வேறு பணிகளை கையாள முடியும் அவர்களால் மற்றும் அந்த வேலைகளை வெற்றிகரமாக முடிக்க இவர்களிடம் தன்னம்பிக்கையும் அது சார்ந்த நுட்ப அறிவும் அதிகமாக இருக்கும். கன்னிராசி மக்களுடைய தொழில் வாழ்க்கையில் இவர்களின் மதிப்பும் மரியாதையும் உயரும் சூழல் இருக்கிறது. வணிக வியாபாரம் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் பல நன்மைகளை பெறுவார்கள். இவர்கள் வணிகத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கான வாய்ப்புகளை பெற்று நலமுடன் ஆதாயத்தை அறுவடை செய்து குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். மேலும் கன்னிராசி மக்களின் வருமான நிலையும் அதிகரிக்கும். இதனால் கன்னிராசி மக்களின் நிதி நிலைமை மற்றும் ஸ்திரத்தன்மையை பலப்படுத்துகிறது. இவருடைய கூட்டாளியிடம் இனிமையாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வார்கள் கன்னிராசி மக்கள். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்கள் சனி பகவான் இந்த பிற்போக்கின் காரணமாக இவர்களின் வாழ்வில் பெரும் நன்மைகள் பெறுவதற்குள்ளான சூழல் இருக்கிறது. தங்கள் பிள்ளைகளிடமிருந்து நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. விருச்சிக ராசி மக்களின் நம்பிக்கை அதிகரிக்கும் மற்றும் பொருளாதார நிதி ஆதாயத்திற்கான பல்வேறு வாய்ப்புகள் இவர்கள் வசம் வந்து சேரும். கன்னிராசி மக்கள், விருச்சிக ராசி மக்கள் தங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி மக்களுடைய வங்கி இருப்பும் அதிகரித்து நலமுடன் வாழ்வார்கள். விருச்சிக ராசி மக்கள் தங்கள் வருமான நிலைகளை உயர்த்தி கொள்ள முடியும். இதனால் அதற்குரிய சேமிப்புகளை இவர்கள் செய்யலாம். விருச்சிக ராசி மக்கள் தங்கள் வர்த்தகம் மற்றும் பந்தய விருப்பங்கள் மூலம் பணம் சம்பாதிக்க முடியும். அடுத்து கும்பம். கும்பராசியில் சனி பகவான் பின்வாங்கும் இந்த நேரத்தில் விருச்சிக ராசிக்காரர்களின் தொழில் வளம் பெருகும். மக்கள் தங்கள் நல்ல முயற்சியால் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை பெறலாம். வியாபாரம் செய்பவர்கள் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் புதிய நண்பர்களை பெறுவதிலும் அல்லது உருவாக்குவதிலும் வெற்றி பெறுவார்கள். இதனால் விருச்சிக ராசி மக்களின் உறவில் அதிக மதிப்பை நிலைநாட்டுவார்கள். இந்த காலகட்டத்தில் வணிக மக்கள் தங்கள் செயல்பாடுகளை உயர்மட்டத்திற்கு கொண்டு சென்று அதில் செல்வாக்கு பெற்று வாழ முயற்சிப்பார்கள். இதனால் இவர்கள் விரும்பத்தக்க லாபத்தை அதில் ஈட்ட முடியும். விருச்சிக ராசி மக்கள் தங்களின் புதிய தொழிலில் ஈடுபடலாம் மற்றும் அவர்களின் செயல்திறனால் லாபம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்களின் உடல்நிலை சீராக இருக்கும் மற்றும் பெரிய உடல்நல கவலைகளை ஏதும் இவர்களுக்கு இப்பொழுது ஏற்படாது. சிறு சிறு உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட்டு இவர்கள் சில நேரத்தில் விலகிவிடும். ஆகவே சற்று ஜாக்கிரதையாக இருந்து தங்கள் தேகத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து கும்பராசியில் சனி பின்வாங்குவது கும்பராசி மக்களின் ஆற்றல் மட்டத்தை அதிகரிக்கிறது. இது பல்வேறு நடவடிக்கைகளை வெற்றிகரமாக மேற்கொள்ள இந்த கும்பராசி மக்களுக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துவார் சனி பகவான். கும்பராசி மக்கள் வேலை செய்யும் வாழ்வில் சரியான நகர்வுகளை செய்வதற்கான உறுதியான நம்பிக்கையும் அது சார்ந்த நுட்ப அறிவு நிறைந்தவர்களாக இருப்பார்கள். கும்பராசி மக்கள் தங்கள் தொழிலில் முன்னேற்றம் காண்பார்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கை இலக்குகளை அடைய வாய்ப்புகளை உருவாக்கி பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த சனி பகவானின் பிற்போக்கால் கும்பராசி மக்கள் தங்கள் வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும். இவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. சிலருக்கு பதவி உயர்வுகளுக்கு வழிவகுக்கும் மற்றும் புதிய தொழிலையும் தொடங்கக்கூடிய சூழலையும் சனி பகவான் உருவாக்கி தருவார். கும்பராசி மக்கள் தங்களின் தலைமை பண்பு அதிகரிக்கும். இதனால் இவர்களின் உரையாடல் நடை மற்றவர்களை ஈர்க்கும். இவர்கள் புதிய வணிக கூட்டாளர்களை பெற்று நலமுடன் வணிகத்தை விரிவுபடுத்தலாம் மற்றும் வேலை செய்யும் பணியிடத்தில் பாராட்டுகளை பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. தங்கள் திறமைகளை சரியாக வெளிப்படுத்தவும் தங்கள் வேலையில் உள்ள சிறப்பு வேலை நபரின் சில சவால்களை எதிர்கொள்ளவும் இந்த நேரம் சிறப்பாக இருக்கும் என்று நம்பலாம். கும்பராசி மக்களுடைய நிதி வாழ்க்கையை பற்றி நாம் பார்க்கும்போது இவர்கள் தங்கள் புத்திசாலித்தின் அடிப்படையில் பணம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்க முடியும். வேலை செய்யும் பணியிடத்தில் இவர்களின் உறுதிப்பாடு மக்களின் வாழ்வில் சேமிப்பையும் வெற்றியையும் தரும். இவர்கள் தங்கள் நிதியை சிறப்பாக நிர்வகிக்க முடியும் மற்றும் இவர்கள் நிதி சிக்கல்களிலிருந்து இந்த காலத்தில் வெற்றிகரமாக வெளியே வர நம்பிக்கையுடன் நிரப்பப்படுவார்கள், மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். இந்த கும்பராசி மக்கள் பல்வேறு திட்டங்களில் பங்கேற்று அதற்குரிய ஆற்றலை உணர்வார்கள். இந்த காலகட்டத்தில் தங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் இவர்களுக்கு. இதனால் இவர்கள் உற்சாகத்தின் அளவை பராமரிக்க ஒரு வழக்கமான முறையை இவர்கள் பின்பற்ற வேண்டிய சூழலும் இருக்கிறது. சனி பகவான் 29 ஜூன் 2024 அன்று இரவு 11:40 மணிக்கு கும்பராசியில் பின்வாங்குகிறார். சனி பகவான் 15 நவம்பர் 2024 வரை பிற்போக்கு நிலையில் அவர் இருப்பார். சனியின் பிற்போக்கு அதன் இருப்பிடம் மற்றும் வீடு போன்ற பொருத்தமான முடிவுகளை இந்த நேரத்தில் வழங்குகிறது. சனியை மகிழ்விக்க அவரது பார்வையில் நன்மை ஏற்பட எள் அல்லது கடுகு எண்ணெயை தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகிற பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.